அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவனை பாடி துதிக்கலாமா? நல்ல கைகளை தட்டி உற்சாகமாய் பாடுவோம். ஆட்டுக்குட்டி இரத்தத்தை கையில் எடுப்போம், அந்தகார வல்லமைய துரத்திடுவோம், சாட்சியின் வசனத்தால் ஜெயித்திடுவோம், எல்லையில்லா ஜெயக்கொடி ஏற்றிடுவோம். ஆட்டுக்குட்டி இரத்தத்தை கையில் எடுப்போம், அந்தகார வல்லமைய துரத்திடுவோம், சாட்சியின் வசனத்தால் ஜெயித்திடுவோம், எல்லையில்லா ஜெயக்கொடி ஏற்றிடுவோம். சிறைப்பட்டு போன சீயோனே, சிறைப்பட்டு போன சபையோரே, உன் சிறையிருப்பை திருப்பும் நாளிதுவே, உன் சிறையிருப்பை திருப்பும் நாளிதுவே. இரத்தமே இரத்தமே இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே, இரத்தமே இரத்தமே இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே, விலையேற பெற்ற இரத்தமே, விலையேற பெற்ற இரத்தமே. ஆட்டுக்குட்டி இரத்தத்தை கையில் எடுப்போம், அந்தகார வல்லமைய துரத்திடுவோம், சாட்சியின் வசனத்தால் ஜெயித்திடுவோம், எல்லையில்லா ஜெயக்கொடி ஏற்றிடுவோம். உமது ஜனங்களும் மகிழ்ந்திருக்க திரும்பவும் உயிர்ப்பித்து மகிழ்ச்சியாக்கும். உமது ஜனங்களும் மகிழ்ந்திருக்க திரும்பவும் உயிர்ப்பித்து மகிழ்ச்சியாக்கும். இரட்சண்ய சந்தோஷத்தால் நிரப்பி, இரட்சண்ய சந்தோஷத்தால் நிரப்பி, ஆவியின் நிறைவை திரும்ப தாரும், ஆவியின் நிறைவை திரும்ப தாரும். இரத்தமே இரத்தமே இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே, இரத்தமே இரத்தமே இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே, விலையேற பெற்ற இரத்தமே, விலையேற பெற்ற இரத்தமே. ஆட்டுக்குட்டி இரத்தத்தை கையில் எடுப்போம், அந்தகார வல்லமைய துரத்திடுவோம், சாட்சியின் வசனத்தால் ஜெயித்திடுவோம், எல்லையில்லா ஜெயக்கொடி ஏற்றிடுவோம்.
தகப்பனே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. உம்முடைய அன்பின் கரங்களிலே எங்களை எல்லாரையும் தருகிறோம். நீர் எங்கள் மேலே உங்களுடைய இரக்கத்தையும் தயவையும் கிருபையும் அன்பையும் ஆதரவையும் வைத்திருக்கிறதற்காக நன்றி. தொடர்ந்து எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். வழி நடத்தும் கூட இரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே தியானிப்பதற்கு வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் அதனுடைய பதினோராவது வசனத்தை வாசிக்கிறேன். மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சாத்தான் பூமியிலே தள்ளப்பட்டு போகிறதை இங்கே நம்ம பார்க்க முடிகிறது. வானத்தில் ஒரு பெரிய யுத்தம் உண்டாகிறது. ஏழாவது வசனத்தில் படிச்சீங்கன்னா, வானத்தில் யுத்தம் உண்டாயிற்று, மிகாவேலும் அவனை சேர்ந்த தூதர்களும் வலு சர்ப்பத்தோடு யுத்தம் பண்ணினார்கள். வலு சர்ப்பமும் அதை சேர்ந்த தூதர்களும் யுத்தம் பண்ணியும் ஜெயித்து கொள்ளவில்லை. நீங்கள் நல்லா கவனிங்க. அடுத்த வசனம், அடுத்து ஒன்பது வசனம் சொல்லுகிறது, உலகம் அனைத்தையும் மோசம் போக்குற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் பெயர் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலு சர்ப்பம் தள்ளப்பட்டது. அவன் பூமியில விழ தள்ளப்பட்டான், அதனோடு அதை சேர்ந்த தூதர்களும் தள்ளப்பட்டார்கள். பாருங்கள், வெளிப்படுத்தின விசேஷம் எல்லாவற்றுக்கும் முடிவும் ஒரு தேவனுடைய பிள்ளையின் மகிமையான வாழ்க்கையின் துவக்கமுமாக இருக்கிறது. பைபிளில் அறுபத்தி ஆறு புஸ்தகங்களில் இறுதி புஸ்தகமாக வெளிப்படுத்தின விசேஷம் இருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷத்தில் உலகமெல்லாம் அழிந்து மு உலகத்தினுடைய முடிவு முடிவும் தேவ பிள்ளைகளுடைய நித்திய வாழ்வையும் குறித்து நம்ம பார்க்க முடியும். ஆதியாகம புஸ்தகம் உலக உலகத்தினுடைய துவக்கம், மனிதனுடைய துவக்கம். ஆனால் வெளிப்படுத்தின விசேஷம் உலகத்தினுடைய முடிவு, தேவ பிள்ளைகளுடைய புதிய வாழ்க்கையினுடைய ஆரம்பம். அங்கே தான் நம்ம பார்க்க முடிகிறது. இங்கே உலகத்தை மோசம் போக்கி கொண்டிருக்கிற பிசாசை என்ன செய்கிறாங்க பாருங்கள், தூதர்கள் வந்து அப்படியே தள்ளி போடுகிறதை நம்ம அங்கே பார்க்க முடியும். அப்போ ஒரு பெருங்கூட்ட மக்கள் தேவனை சார்ந்து அவரை நாடி அவருக்கு அவரை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் மக்கள் தேவனுக்காக விசேஷமாக பிரித்தெடுக்கப்படுகிறார்கள். அப்படி பிரித்தெடுக்கப்பட்ட மக்கள் இந்த பூமியில் வாழ்ந்த காலங்களில் பிசாசை எப்படி மேற்கொண்டிருக்கிறாங்க? அழகாய் சொல்லப்பட்டிருக்கு, ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் இந்த பூமியில் தேவனுடைய பிள்ளைகள் சாத்தானை ஜெயிச்சிருக்கிறாங்க.
இந்த உலகத்தில் பிசாசானவன் நம்ம இருக்கிற வரைக்கும் மனிதர்களை சோதித்து, வஞ்சித்து, ஏமாற்றி, பாவத்தில் தள்ளி, அவங்கள வேதனைப்படுத்தி, அவங்கள துக்கப்படுத்தி, அவங்கள எல்லா விதமான தீமைகளையும் செய்ய வைக்கிறது பிசாசனுடைய வேலை. அப்படி பிசாசு இப்படிப்பட்ட காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால மனிதர்கள் அவனுடைய வஞ்சகத்தில் அகப்பட்டு அகப்பட்டு அநேகர் இன்றைக்கு தங்களுடைய வாழ்க்கையை கெடுத்து கொண்டிருக்கிறாங்க. இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் கூட ஏதோ ஒரு சில பாவத்துக்கு அடிமையாகி கடவுளை தேடாமல் வாழ்ந்துக்கிட்டே நீங்கள் பிசாசுனால் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறீங்க. சாத்தான் உங்களை ஏமாற்றி அந்த பாவத்தில் விழ வச்சு நீங்கள் மரிக்கும்போது நீங்கள் நரகத்துக்கு போகணுன்னு உங்களை ஏமாற்றி வச்சுருக்கிறான். ஆனால் இது புரியாமல் கொஞ்ச நேர இன்பத்துக்காக நீங்கள் அந்த பாவத்தில் அகப்பட்டு அந்த பிசாசுக்கு அடிமையாகி அவனை மேற்கொள்ள முடியாமல் அவனால் நீங்கள் பிடிக்கப்பட்டு இன்றைக்கி உங்களை அழிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் பிசாசை எப்படி ஜெயிக்க முடியும்? இயேசுடைய இரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும். ஆண்டவர் நம்ம கொடுத்துருக்க ரெண்டு பொக்கிஷம் என்ன? இயேசுடைய ரத்தம். நீங்கள் எவ்வளோ பெரிய பாவத்தில் வாழ்ந்திருந்தாலும் நீங்கள் மனம் திரும்பி இயேசுனிடத்தில் வந்துட்டீங்கன்னா அந்த இயேசுடைய ரத்தமானது உங்களை முழுவதுமாக கழுகிரும். தலை முதல் கால் வரைக்கும் கழுவும், கண்களை கழுவும், நாவை கழுவும், கைகளை, சரீரத்தினுடைய அத்தனை உறுப்புகளையும் சுத்திகரிக்கும், பரிசுத்தமாக்கும். உங்களை ஒரு பரிசுத்தவானாக அந்த இயேசுடைய ரத்தம் மாற்றிவிடும். ஒன்று யோவான் ஒன்று ஏழுலேயும் ஒன்பதுலேயும் படித்து பாருங்கள். அது அந்த கிரியைகளை இயேசு இயேசுடைய ரத்தம் நமக்கு செய்யும். நீங்கள் விசுவாசிச்ச போதும், அது உங்கள் சரீரத்துக்குள்ளே வரும், உங்கள் உள்ளத்துக்குள்ளே வரும். உங்களை முழுவதுமாக இயேசுடைய ரத்தமானது கழுகும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்படி நீங்கள் இயேசுடைய ரத்தத்தினால நீங்கள் என்ன செய்வீங்கன்னா சாத்தானை ஜெயிச்சிடலாம், அந்த பாவத்திலிருந்து விடுதலை ஆயிடலாம். அப்புறம் உங்களுக்கு எனக்கும் ஆண்டவர் தந்திருக்கிற ஒரு பெரிய பொக்கிஷம் என்ன? தேவனுடைய வார்த்தை, இந்த வேத வசனம். இந்த சாட்சியின் வசனத்தினால நீங்கள் சாத்தானை ஜெயிச்சிடலாம். இயேசுவை பாருங்கள், இயேசுவுக்கு சோதனை வந்தது. பிசாசு இயேசுவை சோதித்தான். இயேசு என்ன பண்ணினாரு? மத்தேயு நாலாம் அதிகாரத்தில் படித்து பாருங்க, லூக்கா நாலாம் அதிகாரத்தில் படித்து பாருங்க. அங்கே இயேசு சாத்தானை ஜெயிக்கிறதுக்கு அவர் வேற ஒன்றும் செய்யலை. ரொம்ப எளிமையாக என்ன சொல்கிறாரு? தேவனுடைய வசனத்தை கொண்டு அவனோடு பேசுகிறார். அந்த வார்த்தையை கொண்டு இயேசு சாத்தானை ஜெயிக்கிறாரு. உங்களுக்கு விரோதமாக பொய்யை புரட்டி, உங்களை பயமுறுத்தி, உங்களை அழ வைத்து, உங்களை தூக்கத்தை கெடுத்து, உங்களை கேடான வழியில் கொண்டு போகிறானா பிசாசு. நீங்கள் பைபிளை படிங்க, அந்த பைபிளை வச்சு அவங்ககிட்ட பேசுங்க. பாவ சிந்தனை வருதா உடனே நீங்கள் புரிஞ்சுக்கிடணும், சாத்தான் தான் அதை அது அந்த எண்ணத்தை கொண்டு வருகிறான். வசனத்தை எடுத்து பேசுங்க, அவன் உங்களை விட்டு ஓடி போயிடுவான். இரத்தத்தினாலும் ஆண்டவருடைய வசனத்தினாலும் சாத்தானை ஜெயிக்கிற பாக்கியம் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். இன்றைக்கு அந்த பாக்கியத்தை பூரணமாக அனுபவிப்பதற்கு உங்கள் வாழ்க்கையை இயேசுவுக்கு விட்டு கொடுங்க. ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி. சாட்சியின் வசனத்தினாலும் ஆண்டவருடைய இரத்தத்தினாலும் சத்ருவை ஜெயிக்க எங்களுக்கு கிருபை தாரும், பலப்படுத்தும். ஒவ்வொருவரையும் அதற்காக அர்ப்பணிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.